ஜெயலலிதாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு மஞ்சுளாவை நடிக்க வைத்ததால் ஒரே நாளில் நின்று போன எம்ஜிஆர் படம் அது என்ன படம்? எம்ஜிஆர் வைத்து படம் எடுத்தால் நடுத்தருவுக்கு வந்துவிடுவேன் என்று சொன்ன டைரக்டர் யார்? நான் சாமியாராக போனால்தான் மன நிம்மதி அடையும் என்று எம்ஜிஆர் எந்த நடிகையிடம் சொன்னார்? தன்னுடன் நாடகத்தில் நடித்த அந்த நடிகையை தயாரிப்பாளர் பார்க்க நினைத்த எம்ஜிஆருக்கு முட்டுக்கட்டையாக நின்ற சக்தி எது? அந்த நடிகை கஷ்டப்பட்டு உருவாக்கிய பாடல் அசோகன் தயாரித்த நேற்று இன்று நாளை படத்திற்கு எம்ஜிஆர் ஏன் பயன்படுத்தினார்? அது என்ன பாடல்? கடைசி வரை அந்த நடிகைக்கு எம்ஜிஆர் ஏன் கால்ஷீட் கொடுக்கவில்லை? காரணம் என்ன? இதையெல்லாம் தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நடிகை ஜி சகுந்தலா எம்ஜிஆரோடு நாடக மேடைகளில் கதாநாயகியாக நடித்தவர். எம்ஜிஆருக்கும் அவருக்கும் நல்ல நட்பு இருந்தது. சிவாஜி கணேசனுடன் நாடக மேடையில் கதாநாயகியாக நடித்தவர். இவரின் முதல் சினிமா நடிப்பு எம்ஜிஆரோடு மந்திரிகுமாரி படத்தில் ஆரம்பமானது. இவரது கடைசி படம் எம்ஜிஆரோடு இதயவீணை என்ற படத்தில் இவர் சக்கரபாணி மனைவியாக நடித்திருந்தார். ஏனோ தொடர்ந்து இவர் கதாநாயகியாக நடிக்க முடியவில்லை. இதயவீணை படத்தில் சகுந்தலாவுக்கு எம்ஜிஆர் மகனாக நடித்திருந்தார். படத்தில் திருமணம் செய்து கொள்ளும் சிவகுமார் லட்சுமியை சாமியார் வேடம் அணிந்து வந்து திருநிறை செல்வி அங்கயற்கண்ணி திருமணம் கொண்டால் இனிதாக என்று பாடி வாழ்த்துவார். அந்த பாடல் இன்றளவும் பேசப்படுகிறது. அருமையான பாடல், மெகா ஹிட் அடித்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பு இடைவெளியில் லட்சுமி, மஞ்சுளா இவர்களோடு பேசிக் கொண்டிருந்தார் ஜி சகுந்தலா. எம்ஜிஆர் தனிமையில் மரத்தடியில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தார். என்ன நினைத்தாரோ திடீரென ஜி சகுந்தலாவை அழைத்து அருகில் அமரச் செய்து தனது ஆரம்ப கால நாடக அனுபவங்களை நினைவுபடுத்தினார். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொந்த வாழ்வில் ஜி சகுந்தலாவுக்குள்ள பிரச்சனைகளை கூறினார். இனி நான் நடிக்கப் போவதில்லை, உங்களை சாமியார் கோலத்தில் இப்போது பார்ப்பதைப் போல நானும் சாமியார் ஆகலாம் என்று இருக்கிறேன் என்று ஜி சகுந்தலா சொன்னார். எம்ஜிஆர் அதுவும் சரிதான், நீ வேண்டுமென்றால் பார், என் கடைசி காலம் இந்த கோலத்தில் தான் இருக்கும் என்றார். ஜி சகுந்தலாவுக்கு தூக்கி வாரி போட்டது. நீங்க எதுக்கு சாமியாரா மாறணும்? நீங்க ஒரு புகழ்மிக்க நடிகர், நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கும்போது துறவி கோலத்தை பற்றி ஏன் நினைக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு எம்ஜிஆர் சொன்னார், நாம் நினைப்பது எது நடக்குது? துறவியான பின்பு தான் எனக்கு நிறைவு கிடைக்கும் என்றார் எம்ஜிஆர். பிற்காலத்தில் மூகாம்பிகை கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபடக்கூட அவர் முழுமையாக ஆஸ்திகாராக மாறிவிட்டார் என்றுதான் நினைக்க தொடங்கியது ஜி சகுந்தலாவுக்கு. அதன் பிறகு ஜி சகுந்தலா புதிதாக ஒரு நாடக மன்றம் துவங்கினார். ஜி சகுந்தலா தில்லை தியேட்டர் சார்பில் சாண்டில்யன் எழுதிய மலைவாசல் கதையை இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் நாடகமாக எழுதி தர அதை அரங்கேற்றம் செய்தார். அந்த நாடக விழாவிற்கு எம்ஜிஆரும் ம.பொ.சி ஆகியோர் அரங்கேற்றத்திற்கு வந்து தலைமை தாங்கி பேசியிருந்தார்கள். அன்று நாடகம் துவங்குவதாக முதல் மணி அடிப்பதற்கு மின் கோளாறால் மேடையில் நெருப்பு பற்றி கொள்ள எம்ஜிஆர் அமர்ந்திருந்த இடத்தில் நெருப்பு பற்றியது. மின் பொறியாளரிடம் அப்படி செய்யாதீர்கள், இதை மாற்றுங்கள் என்று யோசனை கூறி அந்த நேரத்தில் ஏற்பட்ட குழப்பத்தை சரி செய்தார் எம்ஜிஆர். அதற்கு ஜி. சகுந்தலா மிகவும் நன்றி தெரிவித்தார். ஆனால் ஜி. சகுந்தலா மனதிற்குள் குழப்பமாக இருந்தது. எனக்கு இந்த விபத்து சங்கடமாக இருக்கிறது. நாடகம் முதல் நாள் இப்படி நடந்து போச்சு. முதல் நாளில் இப்படி நடக்கலாமா என்று மனக்கவலையோடு கூறினார். அதுக்கு எம்ஜிஆர் அவர்கள், தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே, இப்பொழுதுதான் ஒரு நாடக மன்றம் ஆரம்பித்து நாடகம் போட்டு இருக்கிறாய், இதற்கெல்லாம் தளர்ந்து போகக்கூடாது. ஒரு நல்லது நடந்தால் கெட்டது வரும், நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும், இடிந்து போகக்கூடாது என்று அறிவுரை கூறினார். ஜி. சகுந்தலாவுக்கு எப்போது பிரச்சனை என்றாலும் எம்ஜிஆர் இப்படி ஆறுதல் கூறுவது அவரது வழக்கம். ஜி. சகுந்தலாவுக்கு படம் தயாரிக்கும் ஆசை வந்தது. இயக்குனர் ஏ.பி. நாகராஜுடன் இணைந்து எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் செய்வதாக திட்டமிட்டார்கள். இயக்குனர் ஏ.பி. நாகராஜனுக்கு எம்ஜிஆருடன் நெருங்கிய பழக்கம் இல்லை. அவர் சிவாஜி கணேசனை வைத்து தொடர்ந்து படம் எடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் எம்ஜிஆர் பக்கமே அவர் போகவில்லை. இருந்தாலும் எம்ஜிஆர் ஜி. சகுந்தலாவுக்காக ஒத்துக்கொண்டார். அப்போது எம்ஜிஆர் படங்கள் நல்ல வியாபாரம் இருந்தது. படம் நினைத்தது போல் முடிந்ததால் ஜி. சகுந்தலாவுக்கு 10 லட்சம் கிடைக்கும் என்று உறுதி இருந்தது. எம்ஜிஆர் அதே மாதத்தில் படத்தை நடித்து முடிப்பதாக உறுதி கூறினார். அந்த படத்தில் தமிழக முதல்வர் கருணாநிதியும் இடம்பெற வேண்டும் என்று ஏ.பி. நாகராஜன் வற்புறுத்தினார். ஜி. சகுந்தலா தயங்கினார். நான் கதை விஷயங்களை எழுதிவிடுகிறேன், கருணாநிதி பேப்பரை விளம்பரப்படுத்தி விடலாம் என்று கூறினார். ஜி. சகுந்தலாவுக்கு அது நல்லதாக படவில்லை. கருணாநிதி அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று மறுத்தார். ஏ.பி. நாகராஜன் தன் எண்ணத்தில் பிடிவாதமாக இருந்ததால் வற்புறுத்தவில்லை. ஏ.பி. நாகராஜன் எழுதிய கதையின்படி படத்தில் எம்ஜிஆருக்கு பைலட் வேடம் முதல் காட்சியை கேரக்டரை இப்படி அறிமுகம் செய்வதாக அமைத்திருந்தார். அதாவது விமான நிலையத்தில் விமானம் ஒன்று இறங்கி வருகிறது. இறங்கும் நேரத்தில் ஆட்டுக்குட்டி ஒன்று ரன்வேயில் விளையாடி கொண்டிருக்க, அதனால் விமானம் மீண்டும் மேலே சென்று சிறிது நேரம் வட்டமடித்து ஆட்டுக்குட்டி சென்ற பின் கீழே இறங்குகிறது. இப்படி இரக்கமுள்ள பைலட்டாக எம்ஜிஆர் அறிமுகமாகிறார். இப்படி முதல் காட்சியை எழுதியிருந்தார் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன். இதை கேட்டவுடன் எம்ஜிஆர் பிரகாசமாக ஓகே சொன்னார். நான் இதுவரை பைலட் வேடத்தில் நடிக்கவில்லை, இது புதுமையாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று பாராட்டவும் செய்தார். ஆனால் இன்னொரு பிரச்சனை துவங்கியது. ஜி. சகுந்தலாவும் ஏ.பி. நாகராஜன் மற்றொரு பிரச்சனையை துவக்கினார்கள். படத்தில் தனக்கு 75% பங்கு வேண்டும் என்றும் ஏ.பி. நாகராஜன் முடிவு செய்தார். ஜி. சகுந்தலா இந்த விஷயத்தை எம்ஜிஆரிடம் கொண்டு சென்றார். இதற்கு ஏன் பயப்படுற, ஏ.பி. நாகராஜனுக்கு 60% பங்கு, உனக்கு 40% பங்கு என்று தைரியம் சொன்னார். அந்த டீலுக்கு ஏ.பி. நாகராஜன் ஒத்துக்கொண்டார். அப்போது எம்ஜிஆருடன் ஜெயலலிதா தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். அதனால் ஜி. சகுந்தலா படத்திற்கு அவரே கதாநாயகி என்று முடிவு செய்து அட்வான்ஸ் கொடுத்தார்கள். படத்தின் விளம்பரத்திலேயே 3 ஏரியாக்கள் வியாபாரமாகிவிட்டன.
பைலட் போல எம்ஜிஆர் உடை அணிந்து செய்து ஸ்டில் எடுக்க வேண்டும். அதற்கு ஒரு நாள் ஒதுக்கியிருந்தார் எம்ஜிஆர். ஆனால் அதற்கு முதல் நாள் எம்ஜிஆர் திடீரென்று நாளை வேறொரு வேலை இருக்கிறது, அதனால் இன்னொரு நாள் படம் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். இதை ஜி சகுந்தலா ஏ.பி. நாகராஜிடம் சொன்னபோது அதிர்ச்சி அடைந்தார். அவருக்கு சென்டிமெண்ட் உணர்வு அதிகம். அதனால் முதல் முறையே இப்படியா என்று சங்கடப்பட்டார். அவரை ஜி சகுந்தலா சமாதானம் செய்தாலும் இது சரியா வரும் என்று தெரியவில்லை என்று நாகராஜன் வருத்தப்பட்டார். எம்ஜிஆரை ஜி சகுந்தலா சந்தித்த போது ஏ.பி. நாகராஜன் பற்றி சொன்னதை பற்றி எம்ஜிஆரிடம் கூறினார். ஜி சகுந்தலா எம்ஜிஆருக்கு வருத்தமாக இருந்தது. நான் சொன்னபடி படத்தை முடித்து கொடுத்து விடுகிறேன் என்று எம்ஜிஆர் உறுதியுடன் சொன்னதை ஜி சகுந்தலா இயக்குனர் ஏ.பி. நாகராஜிடம் கூறினார். அவர் பழையபடி சரியா வரும்னு எனக்கு தெரியவில்லை என்று ஏ.பி. நாகராஜன் எம்ஜிஆர் மீது இருந்த வருத்தத்தால் ஜி சகுந்தலாவை தவிர்த்து கொண்டே வந்தார். இது தெரிந்த எம்ஜிஆர் ஏ.பி. நாகராஜனை நான் சமாதானம் செய்கிறேன் என்று தொடர்பு கொண்டார். எம்ஜிஆர் முயற்சி வீணாகிவிட்டது. வீட்டில் இருந்து கொண்டே இல்லை என்று பதில் சொன்னார் ஏ.பி. நாகராஜன். ஆனால் ஜி சகுந்தலா மீண்டும் கடைசியாக முயற்சி செய்து ஏ.பி. நாகராஜனிடம் பேசிய போது, உங்கள் பேச்சை கேட்டு நான் வந்தால் என் குடும்பம் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டிய வரும் என்று சொல்லிவிட்டார். அந்த வார்த்தை தான் மிக பிரச்சனையாக வெடித்தது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பதற்கு ஏ.பி. நாகராஜன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை படத்தை நிறுத்தியது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். ஜி சகுந்தலாவுக்கு மனம் கலங்கியபடி எம்ஜிஆர் சந்தித்து விவரம் சொன்னபோது ஏ.பி. நாகராஜன் அப்படியா சொன்னார் என்று அதிர்ச்சியடைந்த எம்ஜிஆர், 2 நாள் ஓய்வெடு, இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் இல்லாமல் நாம் படம் எடுக்கலாம் என்று எம்ஜிஆர் ஜி சகுந்தலாவுக்கு தைரியம் கூறினார். வெள்ளிக்கிழமை கதையை படம் எடுக்கலாம், கலைஞரிடம் சென்று கதையை எழுதி வாங்குவது உன் பொறுப்பு என்று கேட்டுக்கொண்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஜி சகுந்தலாவை அழைத்து கலைஞரிடம் நானே தொடர்பு கொண்டு பேசிவிட்டேன், இசையமைப்பாளர் KV Mahadevan, direction Sornam என்றார் எம்ஜிஆர். ஜி சகுந்தலா சந்தோஷப்பட்டார். அப்பா, நான் எப்படியோ படம் ஆரம்பிக்கப் போகிறேன் என்று. ஆனால் அவர் எண்ணத்தில் மீண்டும் இடிவிழும் என்று அப்போது அவர் நினைக்கவில்லை. கம்பெனிக்கு தில்லை தியேட்டர் என்று பெயர் வைத்தார் சகுந்தலா. ஆனால் எம்ஜிஆர் நினைத்தது வேறு மாதிரியாக இருந்தது. கம்பெனிக்கு தன் மனைவியின் பெயர் இருக்க வேண்டும் என்று ஜானகி மூவிஸ் என்று பெயர் சூட்டும்படி சொன்னார். ஆனால் ஜி சகுந்தலா அப்படி செய்யாமல் தில்லை தியேட்டர்ஸ் என்ற பெயரிலேயே படம் பூஜை போட்டார். எம்ஜிஆர் நடிக்கும் கலைஞரின் வெள்ளிக்கிழமை என்ற பூஜை அழைப்பிதழ் மற்றும் விளம்பரத்தில் இடம்பெற வேண்டும் என்று வாசகங்கள் எம்ஜிஆர் எழுதி கொடுத்தார். சத்யா ஸ்டுடியோவில் பூஜை அமர்க்களமாக நடந்தது. AV Meiyappa Chettiar, camera sir என்று முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கலைஞரும் அதில் கலந்து கொண்டார். இந்த படத்தில் ஜெயலலிதாவும் இல்லாமல் மஞ்சுளா கதாநாயகியாக நடிப்பதாக முடிவு செய்யப்பட்டது. முதல் நாள் படப்பிடிப்பில் எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த நெருங்கி நெருங்கி பழகும்போது இன்பம் உண்டாகும் என்ற பாடல் காட்சி முதல் நாளிலேயே முக்கால்வாசி படமானது. மதிய உணவு இடைவேளை வரை இல்லாமல் பிற்பகல் 4 மணி வரை படப்பிடிப்பினை தொடர்ந்து செய்தார் எம்ஜிஆர். திடீரென எம்ஜிஆருக்கு ஒரு ஃபோன் வந்தது. 2-3 மணி நேரம் அந்த ஃபோன் காலில் பேசி எம்ஜிஆர் சமாதானம் செய்து கொண்டிருந்தார். மறுமுனையில் பேசிக் கொண்டிருந்தவர் ஜெயலலிதா. என்னை எப்படி நீக்கிவிட்டு மஞ்சுளாவை கதாநாயகியாக போடலாம் என்று எம்ஜிஆருடன் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்.
எம்ஜிஆர் ரூமுக்குள் சென்று 3 மணி நேரம் வரவில்லை என்றவுடன் ஜி சகுந்தலா உரிமையுடன் மேக்கப் ரூம் கதவை தட்டினார். எம்ஜிஆர் வெளியே வந்தார். முகத்தில் எந்த உணர்வும் காட்டாமல் பேக்கப் பண்ணிடு, நாளைக்கு முடிச்சிடலாம் என்று சொல்லிவிட்டு மூட் அவுட் ஆனவராக போய்கொண்டே இருந்தார். வேறு வழி இல்லாமல் படப்பிடிப்பு ரத்தானது. அப்புறம் படம் நாளை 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 என்று பாதியிலேயே பல நாட்கள் பல மாதங்கள் கடந்துவிட்டன. கால்ஷீட் கேட்பதற்கு விடாமல் பல நாட்கள் சென்று பார்த்தார் ஜி சகுந்தலா. அந்த நேரத்தில் அசோகன் ஒரு படத்தை எம்ஜிஆரை வைத்து எடுத்து கொண்டிருந்தார். நேற்று இன்று நாளை என்ற படம்தான் அது. படம் முடிவடையாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தார் அசோகன். படம் முடியட்டும், அதுவரை பொறுமையாக இரு என்று ஜி சகுந்தலாவிடம் சொன்னார் எம்ஜிஆர். வெள்ளிக்கிழமை படத்திற்கு பதிவு செய்யப்பட்ட நெருங்கி நெருங்கி பழகும்போது என்ற பாடலை கொடுக்க சொன்னார் எம்ஜிஆர். புதிய பாடலை பதிவு செய்வதற்கு அசோகனிடம் நிதி வசதி இல்லை, அதற்கு நேரமில்லை என்று எம்ஜிஆர் சொன்னபோது ஜி சகுந்தலா மறுக்காமல் தந்துவிட்டார். அதற்குரிய பணம் கூட இன்னும் கிடைக்கவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். எம்ஜிஆரிடம் கால்ஷீட் கேட்டு ஜி சகுந்தலா எம்ஜிஆரை பார்ப்பது, பேசுவது, சாப்பிடுவது இதுதான் தொடர்ந்து நடந்தது. கால்ஷீட் விஷயமாக ஜானகி அம்மையாரிடம் சொல்லி பார்த்தார் ஜி சகுந்தலா. ஆனாலும் முயற்சிகள் தோற்று போய்கொண்டே இருந்தது. இப்படி எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த வெள்ளிக்கிழமை திரைப்படம் ஒரே நாளில் நின்று போனது. காரணம், தன் மனைவி ஜானகி பேரில் கம்பெனி துவக்கப்படாததாலா, எம்ஜிஆரால் தொடர்ந்து கால்ஷீட் கொடுக்க முடியவில்லையா, அல்லது போனில் பேசிய ஜெயலலிதா 3 மணி நேரம் எம்ஜிஆரிடம் சொன்னது என்ன, அதனால் கால்ஷீட் கொடுக்கவில்லையா, எதுவும் புரியாமல் ஜி சகுந்தலா எம்ஜிஆரிடம் கால்ஷீட் கேட்டு அலைந்ததுதான் மீதி. எம்ஜிஆர் மனதில் என்ன இருந்தது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜி சகுந்தலாவுக்கும் விடை கிடைக்கவில்லை. அந்த படம் நின்றே போனது. ஏ.பி. நாகராஜன் வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருந்திருந்தால் எம்ஜிஆர் கால்ஷீட் கொடுத்திருப்பார். ஏ.பி. நாகராஜனால் முதல் படம் நின்று போனது. இரண்டாவது படத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஜானகி அம்மா பிலிம்ஸ் என்று வைக்க சொன்னார். அப்படி வைத்திருந்தால் தன் மனைவி பேரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த படம் நின்று போய்விடக்கூடாது என்று எம்ஜிஆர் கால்ஷீட் கொடுத்து படத்தை முடித்து கொடுத்திருப்பார். முதல் படத்துக்கு ஜெயலலிதாவுக்கு கொடுத்த அட்வான்ஸ் அப்படியே இருந்தது. ஜெயலலிதாவையே இந்த படத்துக்கும் கதாநாயகி ஆக்கியிருந்தால் இந்த படம் வளர்ந்து வெளிவந்திருக்கும். இப்படியெல்லாம் முதல் கோணல் முற்றிலும் கோணலாக அமைந்து படம் நின்று போனது. அப்போது எம்ஜிஆரை அவமதித்த ஏ.பி. நாகராஜன் தொடர்ந்து சிவாஜியை வைத்து புராண படங்களை எடுத்து தள்ளினார். அது எந்த வகையிலும் அவருக்கு லாபத்தை கொடுக்கவில்லை. நல்ல இயக்குனர் என்று பெயர் மட்டும் கிடைத்தது. அதை மட்டுமே வைத்துக்கொண்டு சினிமா உலகில் நாக்கையா வலிப்பது? சினிமா உலகத்தில் ஜெயிப்பதற்கு பணம் வேண்டும், துட்டு வேண்டும். அந்த துட்டை சம்பாதித்து கொடுக்கும் சக்தி எம்ஜிஆர் இடத்தில் மட்டுமே இருந்தது. அந்த செல்வாக்கு எம்ஜிஆருக்கு மட்டுமே இருந்தது. அதனால் தோல்வியடைந்த VR பந்துலுவும் இயக்குனர் ஸ்ரீதரும் எம்ஜிஆரை தேடி வந்து பலனடைந்தார்கள். சிவாஜியை வைத்து 9 வருடங்களில் நவராத்திரி என்ற படம் எடுத்து ஏ.பி. நாகராஜன் அதன் பிறகு நடுத்தருவுக்கு வந்து திவாலாகி எம்ஜிஆரிடம் சென்று எனக்கு நீங்கள் ஒரு படம் வாய்ப்பு தர வேண்டும், என் குடும்பம் மிகவும் சிரமத்தில் இருக்கிறது என்று சொல்ல, தன்னை வைத்து படம் எடுத்தால் நடுத்தருவுக்கு வந்து விடுவேன் என்று சொன்ன இயக்குனர் இன்று நம்மிடம் வந்து கெஞ்சுகிறாரே என்று எந்த பந்தாவும் செய்யாமல் எம்ஜிஆர் நடித்த படம்தான் நவரத்னம். நவரத்னம் படப்பிடிப்பில் முழுவதும் சத்யா ஸ்டுடியோவில் எம்ஜிஆர் நடத்த சொன்னார். ஸ்டுடியோவுக்கு வாடகை இல்லை, குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைப்பாளராக போட சொன்னார். அவருக்கு சம்பளம் இல்லை. நடிகைகள் 9 பேர், எல்லோருக்குமே குறைந்த அளவில் சம்பளம் கொடுத்து எம்ஜிஆரே பேசி முடித்தார். படம் ஆரம்பித்தவுடன் எல்லா ஏரியாக்களும் விற்று ஏ.பி. நாகராஜனுக்கு கைமேல் பணம் வந்தது. படம் வெளியாகி அவருக்கு லாபம் கிடைத்தது. கடனை அடைத்தார். ஆனால் முந்தைய படங்களைப் போல் எம்ஜிஆர் படம் இல்லை என்று ரசிகர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த படம் ஏ.பி. நாகராஜனுக்கு லாபகரமான படமாக அமைந்தது. அடுத்து ஒரு படம் எடுப்பதற்கு திட்டமிட்டு இருந்தார். எம்ஜிஆர் கால்ஷீட் கொடுப்பதற்கு ஓகே சொல்லியிருந்தார். ஆனால் அதற்குள் எம்ஜிஆர் அரசியலுக்குள் போனதால் அவருக்கு கால்ஷீட் கொடுக்க முடியவில்லை. ஆனால் எம்ஜிஆரை வைத்து வெள்ளிக்கிழமை அன்று பூஜை போட்ட ஜி சகுந்தலா எம்ஜிஆர் வீட்டுக்கு சென்றார், சாப்பிட்டார், நன்றாக பேசினார். எம்ஜிஆருடன் பல விசேஷங்களில் கலந்து கொண்டார். ஆனால் அவரால் மட்டும் கடைசி வரை எம்ஜிஆரிடம் கால்ஷீட் வாங்க முடியவில்லை. காரணம் என்னவாக இருக்கும்? உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.